என்ன ஒருத்தர் கேட்டாரு, எல்லா சிவன் கோயிலையும் பெருமாள்கிறாரு, சிதம்பரத்திலே கோவிந்தராஜர், சிதம்பரம் தெரியும், திருநெல்வேலியிலே தில்லை கோவிந்தராஜர், அதே மாதிரி குத்தாலத்திலே ஏகாம்பரநாதர் கோயிலே நிலாத்துண்ட பெருமாள், காமாட்சி கோயிலே இருக்கிறார். எல்லா சிவன் கோயிலும் பெருமாள் இருப்பார், பெருமாள் கோயில சிவன் இருக்க மாட்டார். காரணம் என்ன? அண்டாவில குண்டா அடங்கும், குண்டாவில அண்டா அடங்காது. சைவம் பெரிய பரந்து விரிந்த உள்ளம். சிவபெருமானுக்கு சக்திகள் 4, வெகுவேறு தெரியாது. அருள் சக்தி, போர் சக்தி, கோப சக்தி, புருஷ சக்தி. சக்தினா ஆற்றல், இப்ப பேசுகிற சக்தி, நடக்கிற சக்தி, கொடுக்கிற சக்தின்னு இருக்கு. சக்தி இல்லைன்றானே. அப்படி பரமேஸ்வரனுக்கு 4 சக்திகள். அருள் சக்தி பார்வதி, போர் சக்தி துர்க்கை, கோப சக்தி காளி, புருஷ சக்தி விஷ்ணு. விஷ்ணு சிவசக்தி 4ல ஒன்று.
Download Moj.